அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு அடுத்த 3 மாதங்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன? நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு இந்த அடுத்த 3 மாதங்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும், குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 3 மாத காலங்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் விரயஸ்தானமான 12இல் இருக்கிறாருங்க. குரு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இவை இரண்டும் சாதகமில்லா கிரக அமைப்புகளாக இருப்பதால நீங்கள் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டுங்க. ஆனால் ராசிக்குரிய புதன் 11இல் இருக்கிறாரு. ராசியின் பலம் கூடுகிறது. எதை செய்தாலும் அது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாய் முடிகிறது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. தகவல் தொழில்நுட்பம், பத்திரிகை தொழிலில் உள்ள நபர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சியில் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இரண்டுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெறுவதால் பொருளாதாரம் நல்ல முறையில் உயரக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கலைஞர்களுக்கு அற்புதமான ஒரு காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். 10இல் சூரியன் சிறப்பு கிரக சஞ்சாரமாக அமைஞ்சிருக்குது. இதனால கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல அரசாங்க உதவிகள் கிடைக்க இருக்குது. குறிப்பா அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் குறிப்பாக வெளிநாடு வேலை சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் கேது, செவ்வாய், சகோதர உறவுகள்ல கவனம் தேவைங்க. செவ்வாய், சனி, ராகு பார்வை சிறிய நெருக்கடிகளை தரலாம். அது உடல்நிலை நெருக்கடியாக இருக்கலாங்க. எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் சிறிய விபத்துக்கள் ஏற்படலாம் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தது. சிலருக்கு சிறிய அறுவை சிகிச்சைகள் நிகழும் வாய்ப்பும் உண்டுங்க. சுபகாரிய முயற்சிகள் சோர்வினையும் ஏமாற்றத்தையும் தரும் என்பதால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வாழ்வில் இருந்த கடினமான சூழ்நிலைகளிலிருந்து விடுபட இருக்கீங்க. புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டி வரலாம். பணவரத்து என்பது திருப்திகரமாக இருக்குங்க. பல வகையிலும் பிறர் உதவிகள் உங்களுக்கு தானாக கிடைக்க பெற இருக்கீங்க. அதே போல உங்களுடைய புத்தி சாதுரியம் உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. யாருக்கு வாக்குறுதிகள் கொடுப்பது தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதே போல கன்னிராசினியர்கள் உங்களுடைய மனதில் இருக்கும் கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்துடன் அனைவருடனும் பழகுவீங்க. காரிய தடைகள் உண்டாகி நீங்குங்க. அது மட்டும் இல்லாம நற்பலன்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. நற்பலன்கள் பலவும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் தருங்க. அது மட்டும் இல்லாம மனக்கவலை நீங்கி தெளிவு உண்டாக இருக்கு. எதிர்பாராத திருப்பங்களால் சிலரது வாழ்க்கை தரம் உயர இருக்கு. அதே போல் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நன்கு முடியுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். புதிய ஆர்டர்கள் பெறவும் வாடிக்கையாளர்களை திருப்தி செய்யவும் அலைய வேண்டி இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களுக்காக பொறுப்புகள் ஏற்கும் போது மிகவும் கவனமாக இருப்பது, வீண் பழி ஏற்படாமல் இருக்க உதவுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம முன்னேற்றம் உண்டாக இருக்கு. வியாபாரம் சிறக்க கடுமையாக நிலைங்கள் உழைக்க வேண்டியிருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் கன்னிராசினியர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெற இருக்கீங்க. அதே போல கன்னிராசினியர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். அதே போல் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடுங்க. பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாம உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாக இருக்கு. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் நன்மை உண்டாகும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. சந்தோஷமான நிலை காணப்படுங்க. பெண்களுக்கு மற்றவர்கள் உதவி கிடைப்பதன் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகுங்க. மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை உண்டாகக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இருந்த இழுபறியாக இருந்த காரியங்களும் கூட சாதகமாக முடிய இருக்குது. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த விவசாயிகளுக்கு இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயிகளுக்கு மகசூல் அதிகரிக்கும். இதனால் கொள்முதல் பொருட்களை விற்று நல்ல லாபத்தை பெற இருக்கீங்க. அதே போல் நெருங்கியவர்களுக்குரிய அரிய உதவிகளை செய்து கௌரவம் அடைய இருக்கீங்க. உங்களுடைய சிந்தனைகள்ல தெளிவு பிறக்கும். அதே போல உங்களுடைய செயலில் வேகம் அதிகரிக்குங்க. புதிய நிலங்களை வாங்குவதற்கு கடன் கிடைக்கும். உங்களுடைய கழனியில் வேலை செய்ய திறமையான ஆட்கள் கிடைப்பாங்க. அரசியல்வாதிகள் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவு பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம அதே சமயம் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாராமுகமாகவே நடந்து கொள்வாங்க. எதிரிகளின் ரகசிய திட்டங்களை அமல்படுத்தி புகழடையக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலிடத்தின் ஆதரவை பெறுவீங்க. ஆனால் அதன் மூல பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்கள் சிறு குறுக்கீடுகளும் தோன்றும். அது மட்டுமில்லாமல் கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அனைத்து வேலைகளும் உங்களுக்கு சுமூகமாக முடியுங்க. உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையுங்க. பொருளாதார வசதிகள் முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல் புதிய வாகனங்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. ஆக்கப்பூர்வமான முயற்சிகள்ல ஈடுபட்டு வெற்றி கிடைக்க இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உங்களின் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையில் செல்லும். அதே போல புதிய நட்புகளால் நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்குங்க. அதே போல் கன்னிராசினியர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற நன்கு படிக்க வேண்டியிருக்கும். ஆசிரியர்கள், சக மாணவர்களுடைய ஆதரவும் பெற்றோர்களுடைய உறுதுணையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதே போல கன்னி ராசியில் பிறந்த உத்தரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இக்காலகட்டங்கள்ல கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இருக்கு. அதே போல் பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்க இருக்கீங்க. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மை தருங்க. மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனம் மகிழும்படியான பல காரியங்கள் நடைபெற இருக்குதுங்க. ஆன்மீக நாட்டம் ஏற்படும். அரசியல்வாதிகள் கட்சி பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. எதிர்கட்சியினரினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல கன்னிராசியை சேர்ந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியால் புதிய வாய்ப்புகள்ல வெற்றி அடைய இருக்கிறீங்க. உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் உங்களுடைய மதிப்பை உணர இருக்காங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண இருக்கீங்க. நண்பர்கள் மத்தியில் மதிப்பு உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரம் காட்டினாலும் அதே நேரத்தில் அதில் உள்ள நன்மை தீமை பற்றி ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. அது மட்டுமில்லாமல் கன்னிராசினியர்களுக்கு வீடு, மனை, வாகனம் சம்பந்தமான காரியங்கள்ல எதிர்பார்த்த பலன் கிடைக்க இருக்கு. காரிய தடை, தாமதம் ஏற்படும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சித்திரை 1, 2 ஆகிய பாதங்களில் பிறந்த கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சியால் தொழில் வியாபாரம் நன்றாக இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்கும். அதே போல கொடுக்கல் வாங்கலில் இருந்த சுணக்க நிலை மாறுங்க. பணவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம். உங்களுக்கு நற்பெயர் கிடைப்பதில் எந்த இடையூறும் இருக்காது. குடும்பத்தில் இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலைகள் மாறுங்க. ஆனாலும் அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்குங்க. அதனால் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக ஒரு செயலை மேற்கொள்வது நல்லது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க.
அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை செலவழிப்பதில் கவனமாக இருப்பது நல்லது. அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது அவசியங்க. ஏன்னா இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு விரயஸ்தானத்தில் கேது, செவ்வாய், சகோதர உறவுகள்ல கவனம் தேவை என்பதை தெளிவுபடுத்துது. செவ்வாய், சனி, ராகு பார்வை சிறிய நெருக்கடிகளை தரலாங்க. அதில் உடல்நிலை நெருக்கடியாக இருக்கலாம். சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்கள்ல எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா பண விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சதுர்த்தி விரதம் இருங்க, விநாயகரை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.